இது உங்கள் தகவல் அரங்கம் யூடியூப் சேனல். இலங்கை அரசாங்கத்தால் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற மாதாந்த கொடுப்பனவு தொடர்பான உங்கள் மனதில் இருக்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் விடையளிக்கப் போகின்றேன். எனவே இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய கேள்விகளுக்கு விடையாக இந்த வீடியோ அமையப் போகின்றது. இலங்கை அரசாங்கத்தின் நலன்புரி நன்மைகள் சபையினால் மக்களுக்கு மாதாந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்குரிய பெயர்தான் அஸ்வஸ்ம. நலன்புரி நன்மைகள் சபையினால் அஸ்வஸ்ம கொடுப்பனவு மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஆரம்பத்தில் 2500 ரூபாய் என்றும், 5000 ரூபாய் என்றும், 8500 ரூபாய் என்றும், 15,000 ரூபாய் என்றும் பிரிக்கப்பட்டது. நான்கு வகையான குடும்பங்களை அவர்கள் பிரித்தார்கள். முதலாவது குடும்பம் நிலைமாறக்கூடிய குடும்பம் என்றும், இரண்டாவது குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம் என்றும், மூன்றாவது குடும்பம் ஏழை குடும்பம் என்றும், நான்காவது குடும்பம் மிகவும் ஏழை குடும்பம் என்று நான்கு வகையான குடும்பங்களை அவர்கள் பிரித்தார்கள். இதற்காக முதலாவது நிலை மாறக்கூடிய குடும்பத்திற்கு மாதாந்தம் 2500 ரூபாய் என்றும், பாதிக்கப்பட்ட குடும்பம் என்று 5000 ரூபாய் என்றும், ஏழை குடும்பத்திற்கு மாதாந்தம் 8500 ரூபாய் என்றும், மிகவும் ஏழ்மையான குடும்பத்திற்கு மாதாந்தம் 15,000 ரூபாய் என்றும் பிரித்தார்கள். இரண்டாவது கேள்வி, அஸ்வஸ்ம கொடுப்பனவு பெறுபவர்களுக்கு சமுர்த்தி கொடுப்பனவும் கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. இரண்டில் ஒன்றுதான் கிடைக்கும். அஸ்வஸ்ம கிடைத்தால் சமுர்த்தி கிடைக்காது, சமுர்த்தி கிடைத்தால் அஸ்வஸ்ம கிடைக்காது. அது எப்படி அஸ்வஸ்ம வெட்டப்பட்டவர்களுக்கு சமுர்த்தி கிடைப்பது? அது ஏனென்றால் இந்த அஸ்வஸ்ம தொடர்பாக பல்வேறு மேன்முறையீடுகளும் ஆட்சேபனைகளும் அரசாங்கத்திற்கு வந்திருக்கின்றது. அரசாங்கம் அதனை எடுத்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்த சிக்கலை தீர்க்கும் வரைக்கும் அஸ்வசும வெட்டப்பட்டவர்களுக்கு சமுர்த்தி இருந்தால் சமுர்த்தி கொடுப்பனவை கொடுப்பதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. அதனால் அஸ்வஸ்ம வெட்டப்பட்டவர்களுக்கு சமுர்த்தி இருந்தால் நீங்கள் ஏற்கனவே பெற்ற சமுர்த்தி தொகையை இப்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது நிரந்தரமாக கிடைக்குமா? இல்லை. 2024ஆம் ஆண்டில் அனைத்தும் கிளியராக்கப்பட்டு அஸ்வஸ்ம மாத்திரமே கொடுக்கப்பட இருக்கின்றது. இனி வரும் காலங்களில் அஸ்வஸ்ம கொடுப்பனவு மாத்திரமே கொடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த கேள்விக்கும் உங்களுக்கு விடை இப்பொழுது வந்திருக்கும். மூன்றாவது, எங்களுக்கு அஸ்வஸ்ம இல்லை, ஆனால் சமுர்த்தி புதிதாக கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. கடந்த ஜூலையுடன் சமுர்த்தி நிப்பாட்டப்பட்டு விட்டது. புதியவர்கள் இணைத்து கொள்ளப்பட மாட்டார்கள்.
ஏற்கனவே உங்களுக்கு சமுர்த்தி இருந்தால் உங்களுக்கு சமுர்த்தி கிடைக்கும். அஸ்வெசும இல்லை என்று சொன்னால், உங்களுக்கு அஸ்வெசும கிடைத்தால் சமுர்த்தி தொகை கிடைக்காது. அடுத்த கேள்வி, நாங்கள் நலன்புரி நன்மைகள் சபையின் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பிக்க தவறிவிட்டோம், நாங்கள் இனி புதிதாக விண்ணப்பிக்க முடியுமா? இந்த கேள்வி கொஞ்ச நாளாக எழுந்து வந்தது. இதற்குரிய தீர்வாக இப்பொழுது அரசாங்கம் கூறியிருக்கின்றது, 2024 ஜனவரியில் புதிய விண்ணப்பங்கள் கோரப்பட இருக்கின்றது. இதில் விண்ணப்பிக்காத அனைவரும் புதிதாக விண்ணப்பிக்க முடியும் என்று அரசாங்கம் கூறியிருக்கின்றது. இதற்கான விண்ணப்பங்கள் 2024இல் கோரப்பட இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் உங்களது விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்க முடியும். இந்த விண்ணப்பங்களை பிரதேச செயலகத்துக்கு சென்று நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அடுத்த கேள்வி, அஸ்வஸ்ம கொடுப்பனவுகள் எந்த வங்கியில் பெறலாம்? NSB, RDB போன்ற வங்கிகளில் அஸ்வஸ்ம கொடுப்பனவுகளை பெறலாம். இதற்காக நீங்கள் புதிதாக ஒரு கணக்கை ஆரம்பிக்க வேண்டும். இந்த அஸ்வஸ்ம விண்ணப்பத்தில் அஸ்வஸ்ம விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் மேன்முறையீடு செய்யலாம், ஆட்சேபனை செய்யலாம் என்று அரசாங்கம் சில மாதங்களுக்கு முன் கூறியது. பலர் இதற்கு மேன்முறையீடு செய்திருப்பார்கள், ஆட்சேபனை செய்திருப்பார்கள். மேன்முறையீடு என்றால் என்ன, ஆட்சேபனை என்றால் என்ன? மேன்முறையீடு என்று சொன்னால், உங்களுக்கு தகுதி இருந்து எனக்கு அஸ்வசுமை கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் மேன்முறையீடு செய்யலாம். எங்களுக்கு தகுதி இருக்கிறது, அஸ்வசுமை எங்களுக்கு தாருங்கள் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கலாம். அல்லது எனக்கு தரும் பணம் காணாது, எனக்கு மாதம் 1250 ரூபா அல்லது 2500 ரூபா தருகின்றார்கள் என்றால் நீங்கள் மேன்முறையீடு செய்யலாம். இந்த பணம் எனக்கு போதாது, நான் மிகவும் ஏழை அல்லது ஏழை என்று நீங்கள் உங்களுடைய மேன்முறையீடை நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அந்த விண்ணப்பங்களை நீங்கள் மேன்முறையீடு செய்து சமர்ப்பித்துள்ளீர்கள். இதற்கான தீர்வுகள் இன்னும் கிடைக்கவில்லை. அரசாங்கம் வெகு சீக்கிரமாக இதற்குரிய தீர்வுகளை வழங்க இருக்கிறது. ஆட்சேபனை என்று சொன்னால், ஒருவர் அஸ்வஸ்ம கொடுப்பனவு பெறுவதற்கு தகுதி இல்லை என்று நீங்கள் கருதினால் அவருக்கு எதிராக நீங்கள் புகார் அளிக்கலாம். இதுதான் ஆட்சேபனை. இதுவும் அரசாங்கத்திற்கு கிடைத்திருக்கிறது. இவை அனைத்தையும் அரசாங்கம் பரிசீலனை செய்கிறது.